ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா முட்டை மசாலா தான் பண்ண போகிறோம். முட்டை மசாலான்னு சொல்லலாம், முட்டை வறுவல்னு சொல்லலாம், எப்படி வேணாலும் எடுத்துக்கலாம், நம்ம விருப்பம். அதுக்கு ஃபஸ்ட்டு முட்டையை வேக வச்சு உரித்து எடுத்து வச்சுக்குவோம். உரிச்சிட்டு காட்டுறேன். அப்புறம் கட் பண்ணி எடுத்துக்கிட்டு அதுக்கு குழம்பு மிளகாத்தூள், வெறும் மிளகாத்தூள், மஞ்சத்தூள், மிளகுத்தூள் நான் போட்டுக்குவேன். நீங்கள் வேணாலும் போட்டுக்கலாம், இல்லை போடாமே இருக்கலாம், அது வந்து நம்மளோட விருப்பம்தான். எண்ணெய் கொஞ்சம் விட்டுக்கிட்டு தண்ணி கொஞ்சம் விட்டு உப்பு கொஞ்சம் போட்டுப்போம். இது வந்து தெரியாதவங்களுக்காண்டி தான். நிறைய பேர் எல்லாருக்கும் தெரியும், தெரியாதவங்க பேச்சுலரு, புதுசாக கல்யாணம் பண்ணவங்களாம் இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கெல்லாம் புதுசாக இருக்கும். சரி செய்து பார்ப்போமேன்னு பார்க்கலாம், நல்லாயிருக்குங்க. இது மாதிரி நீங்கள் செஞ்சு ரசம் சாம்பாருக்கு எல்லாத்துக்கும் நல்லாயிருக்கும். நீங்களே ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்கள் கடாய் வச்சாச்சு, எண்ணெய் ஊற்றியாச்சு. இந்த மாதிரி போட்டு பிரட்டி எடுத்து ஒன்று ஒன்றா போட்டுக்கணும். எல்லாத்தையும் போட்டுக்குவோம். அப்புறம் எல்லாத்தையும் போட்டுட்டு மூடி போட்டு மூடி வச்சுக்கணுங்க. இல்லைன்னா வெடிக்கும், ஃபுல்லாக வெடித்து இதுவாகிடும், அடுப்பே நாஸ்தி ஆகிடும். ஒரு ஒரு அஞ்சு நிமிஷம் எடுத்து திருப்பி போடணும். சிம்மிலே வச்சுங்க அடுப்பை, இல்லைன்னா வந்து கரிஞ்சு போயிடும். அப்படியே சிம்மிலே வச்சுங்க. எண்ணெய் தேவையான கொஞ்சமாகவே விட்டுக்குங்க, ரொம்ப விட வேண்டாம். ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து எடுத்து வச்சுக்கணும். Okay, bye, thank you.